ஆனால் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க 2021லேயே நினைக்கிறேன் நான். குறிப்பாக உங்களுடைய பதிவு ஒன்று எனக்கு நினைவு இருக்குது. அதில் நீங்கள் 3ஆம் தேதி பிப்ரவரி 2021 நினைக்கிறேன், சீமானின் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் சட்டமன்ற தேர்தல் 2016இல் 4,60,089, நாடாளுமன்ற தேர்தல் 2019இல் 16,45,222 அப்படின்னு சொல்லிட்டு இந்த வளர்ச்சியை பார்க்கும் பொழுது 2021ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது 30 லட்சம் வாக்குகள் பெற வாய்ப்பு உள்ளதுன்னு போட்டிருக்கீங்க. இது அப்பொழுதே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அந்த தேர்தலில் 36 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்குச்சு.
இல்லை 30 லட்சம் தான். இப்போ தான் 36.
30, அதுக்கு பிறகு 2024இல் 36.
29.
இது எப்படி நீங்கள் எந்த அடிப்படையில் கணிச்சிங்க இதையே நீங்கள்?
இல்லை, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 மேஜர் பார்ட்டி ஏடிஎம் டிஎம்கே தவிர 20% மக்கள் வந்து 2 கட்சியும் வேணான்னு ஒரு கூட்டம் இருக்குது.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு.
9843028388.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை பொருளாதார வல்லுநர் நந்தன் மாசிலாமணி அவர்கள். வணக்கம். ஆனால் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க 2021லேயே நினைக்கிறேன் நான். குறிப்பாக உங்களுடைய பதிவு ஒன்று எனக்கு நினைவு இருக்குது. அதில் நீங்கள் 3ஆம் தேதி பிப்ரவரி 2021 நினைக்கிறேன், சீமானின் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் சட்டமன்ற தேர்தல் 2016இல் 4,60,089, நாடாளுமன்ற தேர்தல் 2019இல் 16,45,222 அப்படின்னு சொல்லிட்டு இந்த வளர்ச்சியை பார்க்கும் பொழுது 2021ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது 30 லட்சம் வாக்குகள் பெற வாய்ப்பு உள்ளதுன்னு போட்டிருக்கீங்க. இது அப்பொழுதே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அந்த தேர்தலில் 36 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்குச்சு.
இல்லை 30 லட்சம் தான். இப்போ தான் 36.
30, அதுக்கு பிறகு 2024இல் 36.
29.
இது எப்படி நீங்கள் எந்த அடிப்படையில் கணிச்சிங்க இதையே நீங்கள்?
இல்லை, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 மேஜர் பார்ட்டி ஏடிஎம் டிஎம்கே தவிர 20% மக்கள் வந்து 2 கட்சியும் வேணான்னு ஒரு கூட்டம் இருக்குது.
ம்
20% மக்கள் எப்பயுமே இருக்காங்க. இந்த 2 பேரும் வேணாம் அப்படின்றது பல்வேறு காரணங்கள், ஒரு காரணம் ரெண்டு காரணம் இல்லை, பல்வேறு காரணங்கள். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வேறு பெரிய ஃபோர்ஸ். அப்போ விஜயகாந்த் வந்தார். விஜயகாந்துக்கு அப்புறம் கொஞ்சமாக அது அப்படி இப்படியே தேஞ்சு போய் அது அப்படி நின்று போச்சு. வேறு யாரும் பெரிய ஃபோர்ஸாக வரல. பட் இந்த மனுஷன் ஏதோ ஒரு கொள்கை சொல்கிறாரு, அது மக்கள் மத்தியில் போராடுறாரு மனுஷன். அப்போ பார்க்கும்போது இவருக்கு அந்த வாய்ப்பு வர மாதிரி தெரிஞ்சுது. அப்போ அந்த வளர்ச்சி பார்க்கும்போது பார்த்தா சின்ன சின்ன வளர்ச்சியாக இருந்தாலும் பட் ஒரு கொள்கை சார்ந்து எப்படி அந்த காலத்து திமுக இருந்ததோ அந்த மாதிரியான ஒரு இது பார்க்க முடிஞ்சது.
ம்
ஆனால் எந்த விதமான பின்புலமும் கிடையாது. ஒரு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டோ இல்லை ஒரு ஜாதி பேக்ரவுண்டோ இல்லை வந்து ஒரு சினிமா பின்புலமோ எந்த பின்புலம் இல்லாமல் ஒரு வெறும் கொள்கை சார்ந்தே வரும்போது அதுக்கு எப்பயுமே அதுக்கு அது அதாவது அந்த கொள்கை நீங்கள் ஏற்றுக்கலாம் ஏற்றுக்காம போகலாம், அது வேறு விஷயம்.
ம். ம்.
பட் எப்பயுமே ஒரு நீங்கள் எதுவாக ஒன்று சொன்னீங்கன்னா ஜனங்க அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்பாங்க, அதுக்கு மதிப்பு கொடுப்பாங்க எப்பயுமே.
ம்.
அதை ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சில கொள்கை சில பேர் ஏற்றுக்காமல் இருப்பாங்க, சில பேர் விரும்பாமல் இருப்பாங்க. பட் அந்த மனுஷன் பார்க்குறது ஒரு எல்லாருக்குமே ஒரு எப்படின்னா, நம்ம ஊரில் எப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ காமராஜர் தோத்தார் இந்த ஊரில்.
ம்.
ஆனால் அவர் இறுதி மரியாதை வந்து நான் ரொம்ப கண்ணியமாக நடத்துனாங்க.
ம்.
சரி, ரெண்டாக பார்க்குறாங்க ஜனங்க.
புரியுது.
அதாவது அவருக்கு ஆளை வாய்ப்பு கொடுக்கலையே ஒழிய, பட் விரும்பாமல் இல்லை அவரை.
ம். ம்.
வித்தியாசம் இருக்குது
அந்த மதிப்பு மரியாதையை எப்படி வச்சுருவாங்க?
இன்றைக்கி வரைக்கும் இருக்குது காமராஜுக்கு.
ம்.
அது இல்லை ஆளை வேணான்ட்டாங்க.
அரசியல் வெற்றி தோல்விங்கிறது வேற.
ஏன்னா சில சில இது வந்து குழப்படியாக இருக்கிறதுனால அவருக்கு வேண்டான்னு அது தவிர்க்கிறாங்க.
ம். வேண்டாம். ம்.
ஆனால் அவருக்கு செஞ்ச வேலைக்கும் அவருக்கு மேலே ஒரு மதிப்பும் ஜனங்க குறைச்சி மதிப்பு இல்லை.
ம்.
ஏன்னா அந்த இறுதி உலகத்துலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ கண்ணியமாக நடத்துனாங்க.
ம்.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காமராஜ்னாக்கா இன்றைக்கும் எல்லாருக்கும் ஒரு கண்ணியம் இருக்குது.
மரியாதை உண்டு.
யாரையும் பெருசாக ஒரு இதுவாக விமர்சனம் பண்ண முடியல அவரை.
ம்.
பணம் மனசில் யாருக்கும் வரல.
ம். ம். ம்.
ஆளுங்கட்சியாக இருந்துச்சு. எம்ஜிஆர் என்ன சொன்னார், நான் அவரை பற்றி ஏதாவது தப்பாக பேசினா பொது மன்னிப்பு கேட்கணும். பொது மன்னிப்பு கேட்டார் எம்ஜிஆர்.
ம். ம்.
பொது மன்னிப்பே கேட்டார்.
புரியுது, புரியுது.
ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் அவரை பற்றி ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன், அவங்க பேசுற மாதிரி தெரியல, ஒரு காலம் அப்படி பேசி பண்ணி, ஆனால் அந்தளவுக்கு ஒரு ஆளுமையாக இருந்திருக்காரு.
ம். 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 புரியுதுங்க.
ஜனங்க நம்ம தமிழ் ஜனம் பார்த்தீங்கன்னாக்கா தோக்கடிக்கிறாங்களே ஒழிய, அது விஜயகாந்த் கடைசியாக பார்க்குறோம்.
ம். சிவாஜி கணேசனே வந்து அவ்வளோ பெரிய நவரச நாயகன்.
இல்லை அவர் தோக்கடிச்சு இல்லை சிவாஜி இல்லை அது வேறு போகுது. பட் பொலிட்டிக்கலாக சொல்கிறேன்.
ம்.
இப்போ விஜயகாந்த் பார்த்தீங்கன்னாக்கா ஜனங்க தோக்கடிச்சிட்டாங்க.
ம்.
ஈவன் டெபாசிட்டே போயிடுச்சு அவர் கடைசியாக நின்று எலெக்ஷனில்.
ஆமாம். ம். ம். ம்.
ஆனால் அவர் இறுதி உலகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா மரியாதை தராங்க.
மிகப்பெரிய மரியாதை வரவேற்பு இருந்துச்சு. ஆமாம்.
அப்போ நமக்கு என்ன தெரியுதுனாக்கா ஜனங்க ஓட்டு போடுறது வேறு, ஒரு மதிப்பீடு செய்கிறது வேறு, ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க.
ம்.
அது பெரிய ஒரு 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 தெளிவு, அரசியல் தெளிவு தான் நம்ம பண்ண முடியும் மாதிரி.
ம். புரியுதுங்க.
அப்போ தமிழர்கள் வந்து அந்த தெளிவு இருக்குன்னு தெரியுது நமக்கு.
ம். ம். ம்.
அந்த வச்சு கணிக்கும் போது தான் நம்ம சொல்கிறோம் இவர் வந்து இவ்வளோ ஓட்டு வாங்குவார்னு சொல்கிறோம்.
ம்.
ஏன்னாக்கா ரெண்டு அணியும் சாராமல் இருக்கார், தொடர்ச்சி அதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வரும்போது அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 8% சொச்சம் வாங்கியிருக்காரு. அது பார்த்தாக்கா 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. இதில் நம்ம 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அதுதான் ஆச்சரியமான விஷயம்.
நல்ல. ம். ம்.
ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இவர் எந்த கட்சியும் இவர் கட்சியை ஜெயிக்க வாய்ப்பு கிடையாது, ஒரு தொகுதியும் ஜெயிக்க முடியாது.
ஆமாம். ம்.
ஜனங்களுக்கு அவ்வளோ 36 லட்சம் பேருக்கு தெரியும் இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாக்கா எந்த பொருளும் எல்லாருக்கும் தெரிஞ்சு பரவாயில்லன்னு போட்டிருக்காங்கனாக்கா இப்படி ஏடிஎம்கே இதுக்கும் வந்து இது கிடையாது ஒன்றும்.
ம். புரியுது.
ஏன்னா இவங்க கேண்டிடேட்டே கிடையாது உங்களுக்கு.
ம். ம்.
ஏடிஎம்கே கேண்டிடேட் கிடையாது, யார் கேண்டிடேட் சொல்ல தெரியல.
ம்.
இதில் கேண்டிடேட் சொல்ல பார்த்தாக்கா பாஜக அணி ஒரு கேண்டிடேட் சொல்ல முடியும், அங்கே திமுக அணி கேண்டிடேட் சொல்ல முடியும். இவங்க தான் எங்களுடைய பிரதம வேட்பாளர் சொல்ல முடியும்.
ம்.
இவங்க சொல்லவே முடியாது, இவங்க ரெண்டு பேருமே சொல்கிறதுக்கு ஆளும் கிடையாது.
சொல்ல முடியும். ம்.
பட் ஸ்டில் இவங்க அதில் மீறி இவங்களுக்கு ஓட்டு வந்திருக்குன்னு போது பெரிய சாதனை தான் அது.
ம்.
36 லட்சம் ஓட்டுறது ஒரு பெரிய எண்ணிக்கை தான். அதை வச்சு கணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த முறை ஒரு இரட்டை இலக்கில் தான் அவர் தாண்டுவார்.
ம்.
அது ஒரு டிசம்பர் வாக்கில் நம்ம ஓரளவுக்கு கணிக்க முடியும். ஒரு எவ்வளோ ரெட்டை இலக்கில் எவ்வளோ எந்த அளவுக்கு ஒரு வாரம் கணிக்க முடியும். ஒரு பெரிய வளர்ச்சியாக தான் பார்க்க முடியுது இதை.
ஆனால் என்னென்னா, இந்த திமுக திமுக அப்படிங்கிற ரெண்டு கூட்டணிகள் அவங்க தனித்து போட்டியிடுறதில்ல, கூட்டணி அமைச்சு தான் போட்டியிடுறாங்க. அதனால் இது வந்து நீங்கள் இவர் வந்து ஒரு வெற்றியை பெற முடியாது, ஒரு எம்எல்ஏ ஆக முடியாது, எம்பி ஆக முடியாது, இப்படியே தான் நகர்ந்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை பார்க்கப்படுது. அது எப்படி நீங்கள் அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அரசியலில் வந்து நீங்கள் எப்பயுமே நீங்கள் அது யாருமே டிஸ்கார்ட் பண்ண முடியாது, யாருமே பெரிய ஆள் சொல்ல முடியாது.
ம். எப்படி வேணுமானாலும் மாறும்.
இந்த ஊரில் நம்ம கண்ணால் பார்த்தோம். இப்போ எப்படி வந்து பிராமண எதிர்ப்பு தான் திமுகவுக்கு அடிப்படை.
ம்.
கலைஞர் வந்து கடைசி வரைக்கும் அந்த அதில் ரொம்ப அதில் எந்த இதுலையும் மாறாமல் இருந்தார்.
ம்.
ஆனால் அண்ணா நகரில் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 800 ஓட்டுக்குள்ளே தான் அவருக்கு வெற்றி கிடச்சிது.
ம். கிடைச்சது.
ஏற்றுனது பிராமண அண்டே அண்ணா நகர் சென்னையில்.
ம். ம்.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க அதுக்கப்புறம்?
புரியுது. எவ்வளோ பெரிய ஆளுமை.
இல்லை, கலைஞர் வந்து சின்ன இது கிடையாது.
ஆமாம்.
அண்ணா நகர் சென்னையில் திமுக கோட்டைன்னு சொன்ன இடத்துல அப்படி ஆகி போச்சே.
ஆமாம் ஆமாம். குறைஞ்சிருச்சு. ம்.
800 ஓட்டுக்குள்ளே தானே அவருக்கு ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கை இல்லை. அது பிராமணன் இல்லை அவர்.
ம். புரியுது புரியுது. ம்.
இன்னொரு இதெல்லாம் போகல. அதுமாதிரி பார்த்தா காமராஜ் பெரிய ஆளுமை, சொந்த தொகுதி விருதுநகர், ஒரு லட்சமாக அந்த அண்ணாதுரை, ஜெயலலிதா, இந்த தமிழ் ஜனங்களை நீங்கள் நம்பவே முடியாது.
ம். ஒரு சின்ன பையன்கிட்ட தோற்று போயிட்டார். ம். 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 புரியுது. எப்படி முடிவெடுப்பாங்கன்னு சொன்னாங்க. ம்.
அதாவது பெரிய ஆளுமை எல்லாம் தோக்க முடியலாம் அப்படி சொல்ல முடியாது.
அதுக்கு சொல்ல முடியாது. இல்லை, விஜயகாந்த் எதிர்கட்சியாகவே கொண்டு வந்தாங்கல்ல மக்கள்.
ஒரு
அப்போ அதை
ஆமாம், அந்த கூட்டணி வந்து அப்போ வந்து கலைஞர் மேலே உள்ள வெறுப்பில் எதிர்ப்பு அலைஞ்சில் இவங்க எல்லாம் சேர்ந்து என்கேஷ் பண்ணிட்டாங்க.
வலுவாக இருந்துச்சு. எதிர்ப்பு அலை வந்து நேரம் வந்துருச்சு.
அதை அந்த மாதிரி இது நீங்கள் ஒன்றும் கணிக்கவே முடியாது.
இப்போ vijay வரவுங்கண்ணா, vijay வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாவது வாரமாக வார வாரம் இறுதியில் வராரு. ஆயிரக்கணக்கான அவருடைய ரசிகர்கள் கூடுறாங்க. ஒரு பொது மாவட்டத்துக்கு போகிறாரு, அதனால் சுற்றி இருக்கிற மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் வர்றாங்க, ஒரு கூட்டம் வருது. ஆனால் அது 234 தொகுதிகளுக்கும் இந்த கூட்டம் அப்படியே வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, டிசம்பருக்கு அப்புறம் தான் ஓரளவு எல்லாமே தெரிய வரும்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து ஏன்னா vijay வந்து ஒரு சந்தேகமே இல்லை, ஒரு ஜனங்களை புல் பண்ணுறாரு.
ம்.
இப்போ எம்ஜிஆர் தான் அதை சரியாக கணிச்சவர். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அண்ணா தான் அதை ரொம்ப கணிச்சு என்ன பண்ணார், அண்ணா நம்ம எம்ஜிஆர் உள்ளே கொண்டு வர்றாரு.
ம்.
ஏன்னா இது என்னன்னாக்கா சரி பாதி பெண்கள் ஓட்டுருக்கு தமிழ்நாட்டில், இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்குது.
ம். ம். புரியுது புரியுது. ஆமாம்.
அப்போ வந்து அண்ணாக்கு இப்போ என்ன பேசினாலும் ஆண்களுக்கு பிடிக்கும், பெண்களுக்கு வந்து அது பிடிக்காது.
ம். பிடிக்காது.
இல்லை, அவங்களுக்கு ஈர்ப்பு பெருசாக இருக்காது.
அது ஈர்ப்பு இருக்காது.
ஒரு அடுக்கு மொழி பேசினாலும் சரி, என்ன மொழி பேசினாலும் அவங்க பெண்களுக்கு ஒன்றும் அது இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அவங்க பெண்களுக்கு அப்போ தான் அண்ணா வந்து எம்ஜிஆரை பயன்படுத்திக்கிறார்.
எம்ஜிஆரை கொண்டு வர்றார், களமிறக்கிறார். ம்.
அப்போ பெண்கள் ஓட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ஆமாம், வந்துருச்சு.
எம்ஜிஆர் அதை உணர்ந்திருக்காரு.
ம்.
அதை தான் ஜெயலலிதா உள்ளே கொண்டுறாரு 81ல்.
ம். புரியுது புரியுது. ம்.
ஏன்னா அவர்கிட்ட பெரிய பெரிய ஆளுமையாக இருக்காங்க, நெடுஞ்செழியன், ஆர்.எம்.
ம்.
வீரப்பன், இவங்கெல்லாம் ஸ்ட்ரக்சர் பண்ண முடியும், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ண முடியும்.
ம்.
அது பெரிய கூட்டம் இருக்குது.
ம். நிச்சயமா
ஆனால் பெண்கள் ஓட்டு வந்து அவரால் எல்லாத்துக்கும் அலைய முடியாது.
பண்ண முடியல.
அப்போ அவருக்கு தனக்கு இணையாவோ தனக்கு இதுவாகவோ ஒரு ஆள் தேவைப்படுது.
ம்.
அதான் ஜெயலலிதா உள்ளே கொண்டு வர்றாரு புல் பண்ணுறதுக்கு.
கொண்டு வந்துடுறாங்க. ம். ம்.
அவர் 2 பேர் கொண்டு வந்தார்.
ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால.
இல்லை, அவர் ரெண்டு ஜெயலலிதா மட்டும் இல்லை, வெண்ணிற மூர்த்தி 4 பேர் உள்ளே கொண்டு பார்க்குறாரு பார்ட்டிக்குள்ளே.
ம். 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 ம்.
அதாவது அவருக்கு அது தெரியுது, அந்த பெண்கள் ஓட்டு வேணுன்ற அவருக்கு அவர் சினிமாக்காரர்ல, அதனால் அது அது எல்லாமே இல்லை, அந்த சினிமாக்காரர்கள் எப்பயுமே அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இது உண்டு அவங்களுக்கு.
ம். ஆமாம், பல்ஸ் பார்த்துட்டு தெரியும்.
ஏன்னா எப்படி எடுக்கணும்னு தெரியும் அவங்களுக்கு.
ஆமாம், ஒரு ஒரு நாடி நரம்பு.
ஏன்னா அது ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அது எம்ஜிஆர் கரெக்டாக அது காயின் பண்ணார், கொண்டாந்துட்டார்.
ம். புரியுது. ம்.
அதுமாதிரி திமுகவுக்கு வந்து பெண்கள் கூட்டம் எப்பயும் குறவாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இன்னும் அவங்க பெண்களை யாரும் அவங்க முன்னிலைப்படுத்தலை. ஒரு காலம் கனிமொழி பண்ணியிருந்தாக்கா கொஞ்சம் கொண்டாந்துருக்கலாம் அவங்க.
புரியுது, புரியுது. ஆமாம், இருந்திருக்கலாம். ஆமாம், ஆமாம்.
அது ஏன்னா தேவைப்படுது, ஒரு பெண் ஃபோர்ஸ் தேவைப்படுது.
அது ஒரு ஒரு மேல் டாமினேட்டட் பார்ட்டியாக தான் பார்க்கப்படுது அது.
ஆமாம், அதனால தான் ஜெயலலிதாவுக்கு வந்து அது பெரிய அட்வான்டேஜ்னாக்கா ஆண்களுக்கும் பிடிச்சி போச்சு, பெண்களுக்கும் பிடிச்சி போச்சு.
ஒரு 2 பேருக்கும் பிடிச்சிருச்சு அட்வான்டேஜ்.
அது ஏடிஎம்கேக்கு அதனால் ஒரு பெரிய இது. இப்போ இன்றைக்கி ஏடிஎம்கேக்கு வந்து அது ஒரு குறைபாடு இருக்குது. ஒரு பெண்கள் ஓட்டுன்றது அதை வந்து இப்போ vijay எடுப்பாரான்னு ஒரு சந்தேகம் இருக்குது.
நிச்சயமாக பெண்கள்.
இப்போ
இப்போ vijay பார்க்குறோம் நம்ம, நான் பார்த்து சந்திக்கக்கூடிய பல பெண்கள் வந்து வெளிப்படையாகவே சொல்கிறாங்க விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறேன்றாங்க.
அதான்
ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு பெண்ணாவது இப்போ விஜய்க்கு ஆதரவாக நிற்கிறாங்க.
அது பெண்கள் ஓட்டு வேணும் உங்களுக்கு.
ஆ,
அது வந்து இப்போ விஜய்க்கு அது ஒரு ஒரு இது இருக்குது. அது பெண்கள் ஓட்டு யார் வாங்குறாங்களோ அவங்க தான் ஒரு ஸ்டெப் மேலே போக முடியும்.
அட்வான்டேஜ் அது. புரியுது.
இப்போ அதிமுகவுக்கு அது ஒரு குறைபாடு இருக்குது.
ம்.
பெண்கள் ஓட்டு வருமானாக்கா, ஜெயலலிதாக்கு இருந்த அந்த பெண்கள் ஓட்டு வருமானாக்கா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ம். ம். சிரமந்தான். ஆமாம்.
கேள்விக்குறியாக தான் இருக்குது. தெரியல நமக்கு, ஒன்றும் தெரியல.
ம்.
I think but December வந்து ஓரளவு நமக்கு எந்தெந்த பார்ட்டி வந்து எங்கே அலைன் ஆகுது
தெரிஞ்சிடும். ஆனால் விஜயினுடைய அந்த பொலிட்டிக்கல் பர்ஃபார்மன்ஸ், மக்கள் இஷ்யூ சந்திக்கிறது, அது பிரச்சனைகளை பற்றி பேசுகிறது, இன்றைக்கி வந்து பார்த்து வாசிக்கிறாரு, மோகனூருக்கு மேகனூர்னு வாசிக்கிறாரு, மாகாணங்கிறதுக்கு வந்து மாநாடுன்னு வாசிக்கிறாரு. இப்போ இது போன்றதெல்லாம் ஒரு கூர்ந்து கவனிக்க.
இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ எம்ஜிஆர் பேசாமல் இருந்தார், ஒரு 2.5 வருஷம் பேசாமல் ஜனங்க அதெல்லாம் பிடிச்சி போச்சுன்னா அந்த ஊரில் இதெல்லாம் இது நீங்கள் ஒரு விஷயம் படித்தவங்க பண்டிதர்கள் தான் பேசிகிட்டு இருக்கணும்.
ஆமாம், அவ்வளோதான். அதெல்லாம் கேட்க நீ என்ன செஞ்சாலும். ஆமாம்,
ஒரு இக்கு விட்டு போச்சு சார், இன்னும் விட்டு போச்சுன்னு அது அவங்களுக்கு இதெல்லாம் சரி, ஒரு ஆளை பிடிச்சி போச்சுன்னாக்கா என்ன தப்புனாலும் ஏற்றுப்பாங்க.
அவ்வளோதான். ஆ, புரியுது, புரியுது.
அதெல்லாம் இதெல்லாம் அவங்க தப்பாகவே எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னாக்கா அவர் வந்து இலக்கண காசு எடுக்க வரல, அவர் இலக்கணம் படித்தவர் இல்லை,
ம். அரசியல் வாக்கு வாங்க வந்திருக்காரு அவர்.
இலக்கணம் படித்தவர் இல்லை. அதனால் நீங்கள் இப்போ பண்டிதர்கிட்ட போய் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ம். புரியுது.
இப்போ கண்ணதாசனும் வைரமுத்து நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அர்த்தம் இருக்குது. ஏன்னா அவங்க முறையாக படித்தவங்க, அதில் இலக்கணம் தெரிஞ்சவங்க, அதில் குறை சொன்னாக்கா இன்னொரு சொல்ல முடியும்.
ஆமாம். ம். ம். ஆமாம்.
இப்போ இருக்கிற சினிமா பாட்டு எழுதுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா யாருமே ஒன்றும் சினிமா பாட்டு அந்த மாதிரி ஒரு முறையாக பயிற்சி பெற்றவங்களோ தமிழ் படித்தவங்களும் இல்லை.
ம். ஆமாம். ஆங்கிலம் தமிழ் கலந்து எழுதுறாங்க.
அவங்கள போய் நீங்கள் என்ன குறை சொல்லலாம், யாருக்கு ஓ எனக்கு இதான் தெரியும்னுவாங்க.
புரியுது.
அந்த மாதிரி இப்போ விஜயெல்லாம் நீங்கள் அந்த லிஸ்ட்லையும் கொண்டு போய் நீங்கள் அவர் இது தத்துவம் பேசலை, கொள்கையில் அதெல்லாம் ஜனங்களுக்கு பிடிச்சி போயிருக்கு.
ஆமாம். ம்.
ஜனங்க தன்னை யார் ஆளுன்ற ஜனங்க தான் முடிவு பண்ண முடியும்.
உண்மை.
படித்தவங்க சொல்லலாம் இவருக்கு அது தெரியல, அது வந்து இல்லை எடுபடாது.
பெரிய இம்பேக்ட் அது.
அதெல்லாம் அது நீங்கள் பேசிகிட்டு இருக்கலாம் மாதிரி.
புரியுது, புரியுது.
பட் அவருக்கு களத்தில் போகிற ஜனங்க அவர் பார்க்க அவ்வளோ கூட்டம் நிற்கிது. அது ஓட்டாக மாறுமான்றது டிசம்பர் வாக்கில் ஓரளவு நம்ம கணிச்சிடலாம். அது
vijay வருகையால் வந்து நாம் தமிழர் கட்சி குறிப்பாக seeman அவர்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, seeman அவர்கள் தொடக்கத்திலேருந்தே இந்த திராவிடமும் தமிழ் தேசியம் இரண்டு கண்கள்னு அவர் சொன்ன நேரத்திலிருந்து அவர் கடுமையாக vijay விமர்சிக்கிறார். ஏன்னா நாங்கள் தொடர்ந்து திராவிடத்தினுடைய தவறுகள் பிழைகளை சுட்டிக்காட்டி அந்த மாய பிம்பத்தை உடைக்கிறோம், நீங்கள் பெரிய ஒரு ரசிகர் கூட்டத்தோட சினிமா கவர்ச்சியோடு வந்து மீண்டும் அதை ஒட்ட வச்சு பழைய நிலைக்கு எங்களை இழுத்துட்டு போகிறீங்க அப்படிங்கிற ஆதங்கத்தில் பேசுகிறார். விஜய்னால seeman அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற அந்த வாதத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நான் 4 அணியாக இருக்குது. ஒன்று வந்து seeman, அடுத்து vijay, அடுத்து அதிமுக, அப்புறம் திமுக. ஆளுங்கட்சி திமுக இருக்குது. இப்போ மற்ற இது துறையில் மற்ற எந்த இது எடுத்தாலும் வச்சுக்கோங்களேன், இப்போ ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கோங்க, வியாபாரம் எடுத்துக்கோங்க, எதை எடுத்தாலும் வச்சுக்கோங்களேன், இப்போ இங்கே இந்த இடத்துல ஒரு ஒரு உணவு விடுதி வச்சுருக்கீங்க, நீங்கள் நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ ஒரு 4 கடை தள்ளி இன்னொருத்தர் உணவு விடுதி தொடங்கினா கூட அவருக்கு கொஞ்சம் வியாபாரம் ஆகும்.
ஆமாம்.
நீங்கள் உங்களுக்கு வியாபாரம் ஆகணும், அவருக்கு ஓரளவு வியாபாரம் ஆகும்.
ம்.
இப்போ ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 2 பேரும் போட்டி போடுறாங்க, ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இன்னொருத்தர் தோல்வி அடைவார்.
ம்.
ஆனால் தோல்வி அடைஞ்சாலும் அவருக்கு அதுக்குள்ளே தொகை கிடைக்கும், அதுக்குள்ளே ஒரு ஃபீஸ் கிடைக்கும், எல்லா வசதியும் கிடைக்கும், அது கம்மியாக இருக்கும், சமமாக இருக்காத வழியே கிடைக்கும்.
ம். ரன்னருக்கு உண்டான எல்லாமே கிடைக்கும். ஆ. ம். ஆமாம்.
ஆனால் அரசியலில் மட்டும் என்ன சாபக்கேடுனாக்கா, தோத்தா கதையே முடிஞ்சு போச்சுங்க.
ம். புரியுது, புரியுது.
அதாவது நீங்கள் 2 ஓட்டில் தோத்தாலும் சரி, 2 லட்சம் ஓட்டில் தோத்தாலும் சரி, இல்லை முடிஞ்சு போச்சு.
ஆமாம். மறந்துடுவாங்க, அது சாப்டரே மறந்துடுவாங்க. ஆ.
அது ஆறுதலே கிடையாதுங்க.
ம். ம். ம்.
அதான் உங்கள் கட்சி, சொந்த கட்சியிலையும் ஆறுதல் கிடையாது, மக்கள் மத்தியிலையும் செல்வாக்கு இல்லை, முடிஞ்சு போச்சு.
ம். செல்வாக்கு இல்லை. ஆமாம். ம்.
இது வந்து நீங்கள் தோக்குறது வந்து இங்கே இந்த இடத்துல நீங்கள் அஃபோர்ட் பண்ணவே முடியாது. நீங்கள் நம்ம எல்லா கட்சிக்கும் இது.
புரியுது, புரியுது. ம்.
அதனால் தோத்தா தோத்தா தாங்க, ஆறுதலே கிடையாதுங்க.
ம். ம். ம்.
அதனால் இது வந்து ஒரு இந்த கேம் இது.
ம்.
அதான் வாழ்வா சாவான்னா உண்மையிலே தான் வாழ்வா சாவா.
புரியுது, புரியுது. ஆ.
எல்லா அரசியல் கட்சிக்குமே உண்டு அந்த இது உண்டு.
ம்.
இது ஜெயிச்சா ஒரு வழி கிடையாது.
ம்.
அப்படி பார்க்கும்போது சீமான் பார்த்தாக்கா இது 8% வாங்கிக்காரு, இவர் 2 டிஜிட்டில் இப்போ தாண்டிட்டு வர நம்பிக்கை இருக்குது.
ம்.
ஏன்னா அந்த இவர் கொள்கைக்கும் விஜய்க்கும் அது இது இல்லை. ஏன்னா இதுக்கு இல்லை இவருக்குள்ள ஓட்டு இவருக்குள்ளே வந்துடும்.
தொடர்பு இல்லை. அது சம்மந்தம்.
அது விஜய்க்குள்ள ஒரு ஓட்டு விஜய்க்கு வந்துட போகுது.
ம். ம்.
ரெண்டுமே அது கிளாஷ் ஆகுமானா எனக்கு ஒன்றும் பெரிய அதில் இதுவாக தெரியல.
ம்.
அது இப்போ என்ன ஆகும்னாக்கா, இப்போ 4 பிளேயரில் சீமான் இதுலேருந்து எடுத்துடலாம். ஏன்னாக்கா அவர் இந்த 3த்துக்கும் போட்டி இல்லை, 2 டிஜிட்டில் வந்துடுவார், இல்லை 2 டிஜிட்டில் வந்துடுவார், அவருக்கு அது இது விட்டலாம்.
ஆமாம். அவர் மோனோபோலி அவர்.
இந்த 3 பேருக்குள்ளே போட்டி மேஜர் போட்டி இருக்கும்.
ம்.
இவங்க சொல்கிறது பார்த்தாக்கா திமுக தாமே 3க்குள்ளே போட்டி இருக்கும்.
திமுக, அதிமுக, தவெக. ஆ. ஏன்னா அந்த 2 பெரிய கட்சியிலேருந்து வாக்குகளை இவர் இழுக்கிறதுக்கு புல் அவுட் பண்ணுறப்ப.
அவங்க தானே எடுக்க முடியும். ஆனால் இது 8ல் எடுக்க முடியாது பாருங்கள்.
ஆமாம், ஆமாம். சீமான்ட்டு எடுக்க முடியாது.
இல்லை 8ல் எடுக்க முடியும். ஏன்னா 8க்கு ஐடியாலஜி ஓட்டுது, இது ஐடியாலஜி சொல்கிறேன், அதுக்குள்ளே ஓட்டு போட தான் போட்டிருக்கான்.
ஆமாம், ஆமாம்.
இப்போ இதுக்கு தாண்டி ஐடியாலஜி சொன்னால் தான் அங்கே மாறுவான் அவன்.
புரியுது, புரியுது, புரியுது. சீமானுக்கு தாண்டி ஒரு ஐடியாலஜி கொண்டு வரணும்.
இது பெட்டர் ஐடியா சொல்லும் போது தான் அப்போ சொல்லாத வரைக்கும் இவருக்கு அந்த 8லேருந்து கொஞ்சம் அது கொஞ்சம் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்க ஒழிய அது குறைய பெரிய.
ஆ. ஆமாம். புரியுது.
ஏன்னா இது அந்த இது சொல்லலை, இது புதுசாக வேறு சொன்னதால இதுக்கு இது உள்ள ஓட்டு வேறு.
ஆமாம். ம்.
இந்த 3 பேர் இருக்காங்க இப்போ நம்ம திமுக தவெக தான்.
அதிமுக, திமுக, தவெக. ஆ.
இப்போ ஏதாவது ஒன்று தான் மேலே வர முடியும், ரெண்டாவது ஒன்று வரணும், மூணாவது வரணும், 3.
ம். அப்படிதான் வரணும். 1 2 3. ம்.
இது யார் 3ன்னு தெரியல. இப்போ
ம். புரியுது. இப்போ 3வது இடத்துக்கு யார் நகர போகிறாங்க?
மூணாவது இடத்துக்கு யார் வர போகிறான்னு தெரியல.
புரியுது.
அதுதான் இப்போ
போட்டி. ம்.
மூணாவது இடத்துக்கு யாராவது வந்தாங்கல்ல.
ஆமாம்.
இப்போ 3 பேர் 3 இடத்துக்கு வர முடியாது. யாரோ ஒருத்தர் ஜெயிக்கணும், ஒருத்தர் செகண்ட் வரணும், ஒருத்தர் தேர்டு வரணும்.
உண்மை. ஆமாம், ஆமாம்.
இப்போ எப்படி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த திண்டுக்கல் பை எலெக்ஷன் நடக்கும்போது மாயத்தேவர் நிற்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மூணாவது இடத்துக்கு திமுக போயிடுச்சு.
ம். ம்.
முதல்ல வந்து இது அதிமுக மாயத்தேவர், அடுத்தது வந்து ஸ்தாபன காங்கிரஸ், மூணாவது வந்துடுச்சு திமுக.
ம். அதிமுக. ம். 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 ம்.
யாரும் எதிர்பார்க்காத ஒன்று அது.
எதிர்பார்க்காத ஒன்று.
ம்.
ஆளுங்கட்சியாக இருக்குது திமுக.
ஆமாம் ஆமாம்.
இப்போ கலைஞர் முதல்வர் இருக்கார், மூணாவது கூட தள்ளிட்டாங்க.
ம்.
அதனால் இந்த ஜனங்க என்ன பண்ணுவான்னு தெரியாது.
ம். ம்.
எவன் மூணாவது தள்ளுவான், ஒன்று திமுக தள்ளுவாங்களா, அதிமுக தள்ளுவாங்களா, vijay தள்ளுவாங்களான்னு தெரியல.
<laughs> புரியுது. ம். ம்.
இது வந்து I think ஒரு இந்த அந்த டிசம்பர் ஜனவரிக்குள்ளே எல்லாம் ஒரு மாதிரி எல்லாம் செட்டில் ஆகிடும்.
ம்.
எந்தெந்த கூட்டணி எந்தெந்த யாருன்னு தெரியும், யாருக்கு என்னன்னு தெரியும். பட் vijay ஒரு பெரிய மாஸ் புள்ள, ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம்.
ஒரு பெரிய ஒரு ஜனங்க புல் பண்ணுறாங்க.
ஒரு நடிகர், ஒரு பெரிய நடிகர்.
இல்லை பெண்கள் ஓட்டு இருக்கு அவருக்கு.
ம்.
அது வந்து அது பெரிய ப்ளஸ். யாரும் கவனிக்காமல் ஓட்டுற விஷயம்னா பெண்கள் ஓட்டு இருக்குது.
ம்.
நீங்கள் சில குறைகள் அவருக்கு தமிழ் தெரியாது சொல்ல பேச இல்லை, பார்த்து படிக்க தெரியல, இதெல்லாம் யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
எனக்கா புதுசாக வந்திருக்கு.
ரஜினிகாந்தை வந்து நம்ம தமிழ் வந்து அவர் கன்னட தமிழ் தான் இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்காரு.
இல்லை அது இல்லைக்கா, இல்லை பொலிட்டிக்கலாக பார்க்கும்போது ஜனங்க என்ன பார்ப்பாங்கனாக்கா, நமக்கு நல்ல செய்வானா மாட்டான் அப்படி தான் பேசுவாங்க.
அவருக்கான ம். புரியுது.
நம்ம
இப்போ நம்ம பேசும்போது சில பேர்கள் என்ன சொன்னாங்க, புதுசாக அந்த தம்பி தான் வராரு செய்யட்டுங்களாங்க அப்படின்னு தான் அந்த ஒரு பார்வையில் பார்க்குறாங்க.
இல்லை அவங்களுக்கு கனெக்ட் பண்ணிட்டாங்களே, பெண்களோட கனெக்ட் வந்துடுச்சு அவங்களுக்கு.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அது ஒரு பெரிய ப்ளஸ். அது யாரும் கவனிக்காத விஷயம் என்னன்னாக்கா, பெண்களை கனெக்ட் பண்ணுறது ஒரு ஈஸி கிடையாது, எளிது கிடையாது.
புரியுது. ம். உண்மை உண்மை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க நம்புறது ரொம்ப யாரையும் ரிலேஷன் நம்ப மாட்டாங்க. ஜெயலலிதாக்கு அந்த ஒரு கனெக்ட் கனெக்ட் இருந்தது.
இருந்துச்சு. ம். ம்.
பெண்கள் ஓட்டு வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு சால்டாக விழுந்தது.
ம். ம்.
பெண்கள் பிடிச்சிருந்தது அவங்களுக்கு அந்த அம்மாவை.
புரியுது.
இப்போ அந்த இடம் வந்து ஒரு வெற்றிடமாக இருக்கிறதுனால அந்த இடத்த vijay பிடிச்சாருனாக்கா அது எப்படி ஆகும்னு ஒரு ஒரு குழப்பம் இருக்குது.
ம். ஆனால் இப்போ இன்னொரு கேள்விங்கண்ணா, என்னென்ன போன முறை வந்து பார்த்தா கமல்ஹாசன் டிடிவி தினகரன் சேர்ந்து ஒரு 9 விழுக்காடு வாங்கினாங்க. இப்போ கமல்ஹாசன் அது சுழியமாயிருச்சு அந்த வாக்குகளில். டிடிவியுமே நிறைய பேர் அங்கே வந்து மீண்டும் அதிமுகவுக்கு போயிட்டாங்க, தாய் கழகத்துக்கு போயிட்டாங்க. அவருக்கும் ஏற்கனவே குறைஞ்சிருச்சு, ஒரு விழுக்காட்டுக்கு 1.5 விழுக்காடு பக்கமாக வந்துட்டார். இப்போ அந்த ஒரு வேக்கம் இருக்குது. அது வந்து vijay ஃபில்லப் பண்ணக்கூடிய வேக்கமாக இருக்குமா? விஜய்க்கான வாக்குகளாக இருந்தாலும் அதைத்தான் அவர் ஃபில்லப் பண்ணுவாருங்கிற மாதிரி பார்க்கலாமா?
இல்லை இல்லை, கமலுக்கு ஒரு ஓட்டு வேறு, இவருக்கு ஒரு ஓட்டு, ரெண்டு சம்மந்தமே கிடையாது.
ம்.
இது வந்து அந்த ஓட்டு அப்படியே அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம். ம்.
அந்த நேரத்தில் இஷ்யூஸ் பார்க்குறாங்க, அப்போ இது பெட்டராக இருக்குன்னு ஓட்டு போட்டாங்க.
புரியுது.
இப்போ இந்த நேரத்தில் இவர் பார்க்குறாங்க, இதை வச்சு தான் அப்படி தான் ஒப்பீடு பார்க்கணும் ஒழிய அந்த இப்போ ஸ்தாபக காமராஜ் ஓட்டுலாம் எங்கே இருக்குன்னு இல்லை, ஓட்டு அவ்வளோதான்.
அதான் அதான். ஆமாம், அவ்வளோதான்.
ஸ்தாபன காங்கிரஸ் ஓட்டு இருந்தது இல்லை, அந்த ஓட்டு எங்கே போச்சுன்னாக்கா அதுதான் எல்லாம் நாளாக பிரிஞ்சு போகுதுல்ல.
புரியுது. ஆமாம் ஆமாம்.
இப்போ அது நீங்கள் அப்படியே ஒரு இந்த ஓட் பேங்க் இவங்களுக்கு தான் சொல்ல முடியாது.
பிரிஞ்சிருது. ஆ. சொல்ல முடியாது.
ஆனால் நம்ம ஒரு ஒரு இதுவாக பார்க்கும்போது இந்த வருஷம் இந்த இவ்வளோ வருஷம் நம்ம எலெக்ஷன் ட்ரெண்டு பார்க்கும்போது காங்கிரஸ் நம்ம திமுக அதிமுக குறைஞ்சபட்சம் 25 கீழே போனதில்லை.
ம். ம்.
இந்த போன எலெக்ஷன் ஏடிஎம்கே ஒன்று தான் 21 கீழே போயிருக்க ஒழிய பாக்கி ரெண்டு பேருக்கும் எவ்வளோ குறைச்சாலும் 25 25 வந்தது.
ம்.
ஏடிஎம்கேனா ஜெயலலிதா இருக்கிற காலம் வரைக்கும் 25 ஓட்டு 20% ஓட்டு வந்தது.
ம்.
அப்போ 50% இவங்க ரெண்டு பேரும் கையில் வச்சுருக்காங்க குறைஞ்சபட்சம்.
ம்.
அது 25 35 ஆகும், 40 ஆகும், அது வேறு.
புரியுது.
பட் அப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு பேரும் அந்த ஓட் பேங்க் வச்சுருந்தாங்க.
ம்.
இப்போ இந்த எலெக்ஷனில் தான் அது யாருக்கு என்ன ரியல் ஸ்ட்ரென்த்துன்றது இந்த எலெக்ஷனில் தெரிஞ்சிடும்.
ஆமாம். தெரிஞ்சு.
யாராவது ஒருத்தர் மூணாயிரத்துக்கு போய் ஆகணும், ஒன்று விஜயா இல்லை திமுகவா அதிமுக இப்போ தெரிஞ்சு போடும்.
ம். ம்.
அதுதான் இப்போ ஒரு கேள்விக்குறி.
போட்டி அதுக்கு தான் இப்போ.
அவங்க மூணு ஏன்னா இது சீமானுக்கு இப்போ இதில் 4 அணி தான், ஒன்றும் இல்லை.
ஆமாம்
ஆனால் பார்த்தா 8லேருந்து உங்களுக்கு 30% வருமானம் வாய்ப்பு இல்லை.
ஆமாம்.
அப்போ 8லேருந்து 2 டிஜிட் போக முடியும்.
புரியுது. ஒரு 10, 12 வரைக்கும் போகலாம்.
2 7 12 தாண்டும் நம்புறேன்.
ம்.
இப்போ நீ நிலைமை பார்த்தா என்ன பல்வேறு போராட்டம் நிற்கிறான்.
புரியுது புரியுது. ஏன்னா அது எல்லா பிரச்சனைகளும் நிற்கிறார் போய்.
இல்லை அதுக்கு இல்லை அந்த ஐடியாலஜிஸ் பேசுகிறதுனால அதுக்கு தமிழ் தேசியம் பேசும்போது அது தமிழ் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் பேர் இருப்பாங்கள்ல, அவங்க சரின்னு நினைப்பாங்கல்ல, அதில் அதுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்க தான் செய்யும்.
ம். புரியுது. இருக்கும்.
அந்த என்கேஷ் பண்ண அது அது தாண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வந்துடும்.
இந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தர் வந்து மூணாயிரத்துக்கு போய் ஆகணும்.
வரணும். அது யாருங்கிறது தான்
போனாக்கா அவங்க பாட்டு இனிமேல்
சிரமம் தான்.
கட்சி முடிஞ்சு போச்சு.
அதுதான்
மூணாயிரத்துக்கு யார் போனாலும் கட்சி முடிஞ்சு போச்சு. இனிமேல் திருப்பி ரெண்டாயிரத்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டம்.
புரியுது. வர முடியாது.
அவங்க கூட்டணி தான் இனிமேல் அப்புறம் அவங்களாம்.
மிக்க நன்றி. நான் ரொம்ப நடைமுறையாக இந்த அரசியலை எடுத்து சொன்னதுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் மற்றொரு ஆளுமையோடு மற்றொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.